மற்றும் அபிராமம். Toss win by Abiramam choice court. நன்றி. காலிறுதி இரண்டாவது ஆட்டம். இது அடுத்தபடி இது முதல் சுற்று. காலிறுதி இரண்டாவது ஆட்டம் ஏவிஎம் புதுக்கோட்டை மற்றும் தஞ்சாவூர் அணி தங்கள் அணியை தயார் செய்து கொண்டு இப்போட்டி முடிந்த மறுகணமே மைதானத்துக்கு வருமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தற்பொழுது காலிறுதி முதல் சுற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. Bonus plus 4 point equal. ரெண்டு அணிக்கு ஒரு
இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணிகள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு இந்த ஆட்டம் முடிந்த அடுத்த நொடியே வந்து இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கமிட்டியிலிருந்து கடைசி 2 நிமிடம் சொல்லும் போது நீங்கள் தங்கள் அணியை அருகாமையில் தயாராக இருந்து கொள்ளுங்கள். இதற்கு அடுத்தபடியான ஆட்டம் ஏவி புதுக்கோட்டையும் அதை எதிர்த்து ஆடக்கூடிய அணி தஞ்சாவூர். அதற்கு அடுத்தபடியாக இதயரோஜா ஏ எஸ்கே அணியினும் அந்த அணியை எதிர்த்து ஆடக்கூடிய அணிகள் MS Pudukudiyiruppu தயார்படுத்திங்க. ரெண்டு டீமே மொத்தம் 4 டீம் அவர் தயார்படுத்தி ரெடியா இருக்கு.
ரைடு போகும்போது மைக்ல பேசாதீங்க. ரைடு போகும்போது மைக்ல பேசாதீங்க.
ஒரு புள்ளி.
தள்ளி உட்காரு கிருஷ்ணா, லைட்டா லைட்டா தள்ளி உட்காரு.
Do or die raid for Abiramam.
அது லைட்டாக அங்கிட்டு வரலாம். என்னது கேமராவா? அந்த இதை மட்டும் லைட்டாக வள. போதும்டா. இப்போ எங்கிட்டு திருப்பணும்ல? ஆ
ஒரு புள்ளி அபிராமம் அணியினருக்கு. Official time out. சுண்ணாம்பு கொஞ்சம் மண்ணள்ளி போடுங்க. ஒரு புள்ளி நாகுபாண்டி சேர்வை அரண்மனை. பொடிய போடுங்க, பொடிய மூக்கு பொடி போடுங்க அதுல. அபிராமம் 4, நாகுபாண்டி சேர்வை அரண்மனை 5 புள்ளி. First time out for Abiramam. போறா பல்க போடா போடுறா.
டேய் டேய் கவிழ் அப்படி போடாத. இப்படி போட்டு வராத. இப்படியா இப்படி போட்டு போய் நெளியும். சரியா? ஏய் மண்ணு பிடிக்கலாம்.
மூன்றாவது raid, third raid, do or die. Point எடுத்தாங்கப்பா.
போனஸ் வெகுமதி புள்ளி சமபுள்ளி, இரண்டு டீமும் சமபுள்ளி. சரியான ஆட்டம். 1 point for Nagupandi Servai Aranmanai. கடைசி 5 நிமிடம். இந்த ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடம். அபிராமம் 5, நாகுபாண்டி சேர்வை அரண்மனை 6. மூன்றாவது raid. Time out for Nagapandi Servai. First time out. Third raid. கடைசி 4 நிமிடம். இது டூ ஆர் ரைடு. ஒரு புள்ளி. தேர்ட் ரைடு, மூன்றாவது ரைடு. ரைட் அவுட். ஒரு புள்ளி அபிராமம் அணியினருக்கு. அபிராமம் 7, நாகுபாண்டி சேர்வை அரண்மனை 6 புள்ளியும். கடைசி 3 நிமிடம். இந்த ஆட்டத்தின் வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய கடைசி 3 நிமிடம் மட்டுமே உள்ளது.
சரி பண்ணிக்கோ. இங்கே இங்கே ஒச போகிறேன். இங்கே சார் இருந்தால் இது லூஸ் பண்ணிவிட்டு அப்படி கீழே விட்டா கீழே ஒதுக்க, மேலே விட்டா மேலே ஒதுக்க.
Third raid point எடுத்தே ஆக வேண்டும். 2 or die raid. இந்த ரைடு கடைசி 2 நிமிடம். இந்த ஆட்டத்தில் 2 நிமிடமே உள்ளது. விடு விடு, தூக்கி விடு, தூக்கி விடு, தூக்கி விடு. ஒரு புள்ளி நாகுபாண்டி சேர்வை அரண்மனை. இரண்டு டீமுமே இப்ப சம புள்ளி நினைக்கிறேன். சம புள்ளி 7-7. Second time out for Nagupandi. சம புள்ளி போய்கிட்டு இருக்கு. ஏவிஎம் புதுக்கோட்டை தஞ்சாவூர் ரெடியா இருக்குப்பா. Third raid Nagupandi Servai. Third raid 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 out. ஒரு புள்ளி அபிராம அணியினருக்கு. அபிராமம் 8, நாகுபாண்டி சேர்வை 7. கடைசி ஒரு நிமிடம். ஆட்டத்தின் வெற்றி நிர்ணயிக்கக்கூடிய ஒரே நிமிடம். என்ன வேணா நடக்கலாம். அபிராமம் 8, நாகுபாண்டி 7. Second time out to Abiramam. Abiramam no more time out.
அபிராமம் 8, நாகுபாண்டி சேர்வை அரண்மனை 7. அடுத்த ரெண்டு டீம் ரெடி ஆகிங்க. AV Pudukkottai Thanjavur. Raid out. Point goes to Abiramam. சிறப்பான ஆட்டத்தை இரண்டு டீமே வெளிப்படுத்துறீங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இரண்டு டீமே. அபிராமம் மற்றும் நாகப்பாண்டி சேர்வை அரண்மனை இரண்டு குழுவிற்கும்.